தோழர்களுக்கு வணக்கம். நாம இந்த காணொலியில ரெண்டு விஷயத்தை பத்தி பேச போறோம். ஒண்ணு, நான் மன்னிப்பு கேட்க போறேன். இன்னொரு விஷயம் வந்துட்டு ஒரு மகிழ்ச்சியான செய்தியை சொல்ல போறேன். அது என்னன்னு கேட்டு பாக்குறதுக்கு முன்னாடி நம்ம Dravida Pecharangam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நல்லது. எதுக்காக மன்னிப்பு என்றால், இந்த காணொலியை நான் உங்களுக்கு பிளே பண்றேன். அது என்னன்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும்.
வணக்கம், நான் உங்க கல்பனா ராகவேந்தர். என்னை பத்தியும் என்னுடைய கணவரை பத்தியும் நியூஸ்லயும் மீடியாலையும் ஒரு தவறான வதந்தி பரப்பிக்கிட்டு இருக்கிறதுனால அதை பத்தி ஒரு கிளாரிட்டி கொடுக்கறதுக்காக தான் நான் இந்த வீடியோ பண்றேன். முதல்ல இந்த வயசுல நான் பிஹெச்டி, எல்எல்பி இன்னும் நிறைய விஷயங்கள் படிச்சுட்டு இருக்கேன். பிளஸ் என்னுடைய மியூசிக் கரியர் மீதும் ரொம்ப நான் இன்டென்சிவா ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்கேன். இதுல ரொம்ப ஸ்ட்ரெஸ் லெவல்ஸ் ஜாஸ்தியானதுனால எனக்கு பல வருஷமாவே சரியான தூக்கம் எனக்கு இல்லை. அந்த தூங்க முடியாத பிரச்சனைனால டாக்டர் கிட்ட ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டப்போ இன்சோம்னியா இஷ்யூஸ் இருக்கு அப்படின்னு சொல்லி எனக்கு மெடிசன் பிரிஸ்கிரைப் பண்ணியிருந்தாங்க. அந்த மெடிசன் அந்த ஒரு பர்டிகுலர் நாள் டோசேஜ் கொஞ்சம் ஜாஸ்தி எடுத்ததுனால அது எனக்கு லங் இன்ஃபெக்ஷன் ஆகி நான் அன்கான்சியஸ் ஸ்டேட்டுக்கு போயிட்டேன். ஆனா இன்னைக்கு நான் உயிரோட திரும்பி வந்து உங்க எல்லார்கிட்டையும் நான் பேசுறேன்னா அதுக்கு ஒரே காரணம் என் கணவர் அன்னைக்கு எனக்காக பட்ட பாடுதான், என்னை காப்பாத்துறதுக்காக அவர் பட்ட கஷ்டம். ஏன்னா கரெக்டான டைம்ல, ஏன்னா அவர் வெளியூர்ல இருந்தாரப்போ என்னை காப்பாத்துறதுக்கு போலீஸுடைய ஹெல்ப் எடுத்துக்கிட்டு மீடியா எல்லாரும் வந்து மெடிக்கல் ஆம்புலன்ஸ் எல்லாம் அவர் கோஆர்டினேட் பண்ணி பண்ணதுனால கரெக்டான டைம்ல வந்து அவங்க என்னை காப்பாத்தி என்னை ரெஸ்கியூ பண்ணி ஹாஸ்பிட்டல் என்னை அட்மிட் பண்ணாங்க.
பாத்தீங்களா, பாடகி கல்பனா அவர்கள் வெளியிட்ட இந்த காணொளி தான் நான் மன்னிப்பு கேட்கறதுக்கு காரணம் என்ன அப்படி என்றால், நம்ம வந்துட்டு நம்ம திராவிட பேச்சரங்க சேனல்ல எப்போதும் மிகவும் நேர்மையாகவும் உண்மை கருத்துக்களை மட்டும்தான் நம்ம வந்து சொல்லிட்டு இருக்கோம்.
அதனால நான் உயிர் தப்பிச்சேன். அதனால எந்த வதந்திகளையும் தயவு செஞ்சு நம்பாதீங்க. எனக்கு பர்சனல் இஷ்யூஸோ ப்ராப்ளம்ஸோ எதுவுமே கிடையாது. கடவுளோட அருள்னால the best thing எனக்கு நடந்த ஒரு விஷயம், என் வாழ்க்கையில ரொம்ப உன்னதமான அழகான ஒரு அருமையான ஒரு விஷயம் பிரசாத் பிரபாகர் எனக்கு கணவராக கிடைச்சது.
இதுல அந்த மாதிரி இவங்க சொன்னதுக்கு மாதிரியே சோசியல் மீடியாவுல வந்து ஒரு தவறான கருத்துக்கள் பரவினதுனால அவங்களுடைய குடும்ப பிரச்சனை ஒரு காரணத்தினால வந்து தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க அப்படின்ட்டு ஒரு தகவலை நம்ம சொல்லியிருந்தோம்.
அது மாத்திரம் இல்லாம இவ்வளோ ஒரு அழகான ரெஸ்பான்சிபிளான இவ்வளோ அன்பு இருக்கிற ஒரு குழந்தை தயா பிரசாத் என் மகளா கிடைச்சது.
ஆனா அவங்க வந்து தற்கொலை பண்ணிக்கலையா, ஏதோ அவங்க வந்து டாக்டர் சொன்னார், நீண்ட நாட்களாக வந்துட்டு அவங்களுக்கு ஸ்ட்ரெஸ்ல இருந்ததுனால டாக்டர் சொன்னதையும் மீறி ஹெவி டோஸ் அதிகமா டோஸ் எடுத்துக்கிட்டதுனால அவங்களால அன்னைக்கு வந்துட்டு மயங்கி எழுந்திருக்க முடியாத சூழல் ஏற்பட்டது என்று சொல்லி அவங்களே வந்து ஸ்டேட்மெண்ட் சிகிச்சை முடிஞ்சு குணமாகி வந்து ஸ்டேட்மெண்ட் கொடுத்ததுனால இப்ப நம்ம வந்து மன்னிப்பு கேட்க வேண்டிய ஒரு சூழலுக்கு உருவாகிட்டோம்.
அதனால தயவு செஞ்சு தப்பான வதந்திகளை நம்பாதீங்க. எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. முக்கியமா இந்த தருணத்துல போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கும் மீடியாவுக்கும் என்னுடைய ரசிகர்களுக்கும்.
இதுல இருந்து என்ன ஒரு ஒண்ணு என்ன புரிஞ்சுக்க வேண்டியது, என்ன நான் திருத்திக் கொள்ள வேண்டியது என்னன்னாக்க, யார் என்ன சொன்னாலும் நம்ம வந்துட்டு எத்தனை எல்லா சோசியல் மீடியாவும் சொன்னாலும் ஒரு முறை கிராஸ் செக் பண்ணிக்கிட்டு தான் உண்மை தகவல்களை சொல்லணும் அப்படிங்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டேன். அதனால வந்துட்டு இதனால வந்துட்டு பாடகி கல்பனா அவர்கள் மன உளைச்சலுக்கு ஆய ஆளாகி இருந்தாக்கா அதுல நானும் ஒரு காரணமாக உணர்றேன். அதனால மன்னிப்பு கேட்டுக்கிறேன். மகிழ்ச்சியான செய்தி என்னன்னாக்க, உடல் நலம் பெற வேண்டும் என்று நம்மளும் வந்துட்டு நம்மளுடைய விருப்பத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சிருந்தோம். அவங்க வந்து உடல் நலம் பெற்று மீண்டு வந்திருக்காங்க. அதனால வந்து இது மகிழ்ச்சி. இந்த மகிழ்ச்சியை வந்து நான் நம்ம நேயர்களோட பகிர்ந்துக்கிறேன். இன்னொரு விஷயம், அந்த காணொளி பேசும்போது பாடகி கல்பனா அவர்கள் சூசைட் பண்ணிக்கிட்டாங்க என்று சொல்லி ஒரு காணொளி பேசும்போது அவங்களுக்கு வந்து பல்வேறு கேள்விகளை வந்து முன் வச்சு நான் வந்து அந்த காணொளி பேசியிருந்தேன். அந்த காணொலியை இந்த டிஸ்கிரிப்ஷன்ல நான் போட்டு விடுறேன், அதையும் நீங்க பாருங்க. அந்த காணொலியோட இந்த காணொலியும் தொடர்பு படுத்தி பாருங்க. இந்த காணொலியிலையும் இந்த இந்த வீடியோலையும் வந்துட்டு நான் மீண்டும் பாடகி கல்பனா அவர்களுக்கு நான் பல்வேறு கேள்விகளை வைக்கிறேன். என்னன்னாக்க, அவங்க வந்துட்டு ஒரு அவங்க இந்த வயசுலயும் நான் வந்துட்டு டாக்டரேட் படிக்கிறேன், வக்கீலுக்கு எல்எல்பி படிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உண்மையிலேயே அதுக்கு வந்து மகிழ்ச்சியும் வாழ்த்துக்களும் தெரிவிச்சுக்கலாம். அவங்களுடைய இந்த முயற்சிக்கு அது பாராட்டத்தக்கது, பாராட்டலாம். ஆனா அவங்களே இன்னொரு விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. நீண்ட காலமாக நான் வந்து ஸ்ட்ரெஸ்ல இருந்துட்டு இருக்கேன், தூங்காம இருக்கேன், அதனால வந்து மருத்துவர் ஆலோசனைப்படி நான் வந்துட்டு தூக்க மாத்திரை எடுத்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதுதான் என்னோட கேள்வியே இப்ப வந்திருக்கு. என்னன்னாக்க, ஒரு டாக்டரேட் படிக்கிறவங்க, வழக்கறிஞராக இருக்கிறவங்க ஸ்ட்ரெஸ்ஸை எப்படி கையாளணும், அந்த மாதிரி ஒரு பிரச்சனைகள் வந்தா எப்படி அதை நம்ம எதிர்கொள்ளணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறது தான், அதை பக்குவமா கையாளுவது தான் அது வந்து மெச்சூரிட்டி லெவல், அதுதான் வந்து பக்குவம் அப்படின்னு சொல்லுவோம். டாக்டரேட் படிச்ச இவங்க நீண்ட காலமா ஸ்ட்ரெஸ்ல இருக்கிறேன் அப்படின்னு சொல்றது எப்படி இவங்க வந்துட்டு இன்னும் படிக்காதவங்களுக்கு, ஏழை எளிய மக்களுக்கு, பொருளாதார அளவுல பிரச்சனைகளை சந்திச்சுக்க கூடிய மக்களுக்கு இவங்க என்னத்தை வந்து இவங்க பாடமா சொல்ல போறாங்க? இவங்க டாக்டரேட் படிச்சதனுடைய நோக்கம் என்ன? இவங்க இவங்க இந்த ஸ்ட்ரெஸ்ஸவே இவங்களால கையாள தெரியாம இன்னொரு விஷயத்தையும் மிக முக்கியமா அவங்க வந்து கோட் பண்ணியிருந்தாங்க. மருத்துவர் சொன்ன ஹெவி டோஸுக்கு மேல அதிகமா ஹெவி டோஸ் எடுத்துக்கிட்டதுனால நான் மயக்க நிலைக்கு போயிருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரே ஒரு விஷயம், மருத்துவர் சொல்றத அப்படியே கடைபிடிக்கணும் என்பது ஒரு அடிப்படை அறிவு, அடிப்படையான ஒரு இது. ஏழை எளிய மக்கள் கூட பயந்துகிட்டு அவங்க சொல்றது ஏதோ உடலுக்கு ஏதாவது கோளாறு வந்துருமா என்று சொல்லி ஒரு காய்ச்சல் மாத்திரை, ஒரு பாராசிட்டமால் மாத்திரை எடுத்துக்கிட்டாக்க கூட டாக்டர்ஸ் என்ன அளவு சொல்றாங்களோ அந்த அளவு தான் எடுத்துக்குவாங்க. சளிக்கு சிறப்பு கொடுக்கணும்னா கூட ஃபைவ் எம்எல்னா ஃபைவ் எம்எல் தான் கொடுப்பாங்க. அதுக்கு மேல போயிட்டாக்க தூக்கம் வரும், மயக்கம் வரும், இந்த மாதிரி எல்லாம் இதாகும். டாக்டர் சொல்றபடி நடந்துக்கணுங்கிறது சாதாரண பாமர மக்களுக்கே தெரியும் போது இவங்க டாக்டரேட் படிச்சிருக்கேன், வக்கீலுக்கு படிச்சிருக்கேன், அது இந்த வயசுல படிக்கிறேங்கிறது பாராட்டத்தக்கது தக்கதுதான் நம்ம வந்து வாழ்த்துவோம். ஆனாலும் இவ்வளவும் படிச்சு அந்த படிப்பு இவங்க வாழ்க்கையை எப்படி வாழணும்னு சொல்லி கொடுக்கலையே அப்படிங்கிறது தான் என்னுடைய கேள்வியா வந்து கல்பனா கிட்ட வைக்கிறேன். ஒரு தூக்க மாத்திரை எடுத்துக்கும் போது அந்த தூக்க மாத்திரையினால சைடு எஃபெக்ட்ஸ் எவ்வளவு வரும் என்னன்னு பெரும்பாலும் மருத்துவர்கள் வந்து உடனே தூக்கம் தூக்க மாத்திரையை பரிந்துரைக்கவே மாட்டாங்க. அவங்களுடைய உடல் கண்டிஷன் பார்த்துட்டு அளவோட தான் அதை அதை எடுத்துக்க சொல்லுவாங்க. அப்படி இருக்கும்போது கட்டாயம் மருத்துவர் சொல்லி இருப்பாங்க, இந்த மாத்திரை நீங்க அதிகம் எடுத்துக்க கூடாது, முடிஞ்ச வரைக்கும் நீங்க தூக்க மாத்திரை போடாம தூங்குறதுக்கு முயற்சி பண்ணுங்க, அது உங்ககிட்ட தான் இருக்கு, அது எப்படியே வந்து உங்களை பக்குவப்படுத்திக்கணும் என்று மருத்துவர்கள் கட்டாயம் ஆலோசனை சொல்லியிருப்பாங்க. ஆனாலும் இவங்க தன்னைத்தானே பக்குவப்படுத்தி கொள்ளாமல் அவங்க கொடுத்த அளவையும் மீறி எடுத்துக்கொண்டது அது அவங்களோட தப்பு. இன்னொரு விஷயம், நான் அந்த கான் அந்த வீடியோல பேசும்போது இவங்க குடும்ப பிரச்சனைன்னு சொன்னேன். ஆனால் இவங்க கணவர் தான் இவங்களை வந்து தூக்க மாத்திரை போட்டு முடியாம இருக்கும்போது கா- காவலர்களை வச்சு வீட்டு பூட்டை உடைச்சி கொண்டுட்டு போய் இவங்க வெளிநாட்டுல இருந்த நேரத்திலையும் இவங்க கணவர் தான் மிகவும் உதவி இருக்காங்க என்று சொல்லியிருக்காங்க. நல்ல கணவராக இருந்து அவரை வந்து நம்ம வந்து குடும்ப பிரச்சனைன்னு சொல்லிட்டோம். அதனால அதுக்கும் வருத்தத்தை தெரிவிச்சுக்கிட்டு அன்பான குழந்தை இருக்காங்கன்னு சொல்றாங்க. அந்த அன்பான குழந்தையும் கணவரையும் இவங்க நல்லா பாதுகாத்துக்கணும். அவங்க ஸ்ட்ரெஸ்ல இருந்து வெளியே வரணும். அந்த பக்குவம்னா என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு ஸ்ட்ரெஸ் வருவதற்கான காரணங்கள் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதை வந்து தீர்வு காணணும் என்று கேட்டுக்கொண்டு மீண்டும் அவங்களுக்கே கேள்வியை வச்சுக்கிட்டு உங்களை நீங்க சரி பண்ணிக்கோங்க என்பதை இந்த காணொளியின் மூலமாக நான் வந்து வெளிப்படுத்துறேன். இந்த காணொளியை பார்த்துட்டு இருக்கிறீங்க, உங்களுடைய கருத்துக்களையும் சொல்லுங்க. ஏன்னா உங்களுடைய கருத்துக்கள் தான் நமக்கு மிக மிக முக்கியமானது. ஒவ்வொன்றையும் நான் படிப்பேன், அவ கட்டாயம் சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.